வணக்கம், நான் உங்கள் Anandha Kannan. இது உங்களுடைய Anandha Kannan technology channel.
அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பிப்ரவரி மாதத்துக்கு எல்லாருமே வருமான வரி படிவம் தயார் செய்யணும். incometax தயார் செய்யறதுக்காக ஒவ்வொரு மாதத்துக்கும் உங்கள் சம்பள விவரங்கள் Pay Slip எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இப்போ வழக்கம் போல் உங்கள் மொபைல் ஃபோன்லேயோ அல்லது லேப்டாப்லேயோ கூகுள் சர்ச் இன்ஜினில் போயிட்டு I F H R M S login I F H R M S login அப்படின்னு டைப் பண்ணுங்க. அதில் வர முதல் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கிங்க. ஹோம் டிஎன்டிஏ களஞ்சியம் அப்படின்னு இருக்கு பாருங்க, இதை கிளிக் பண்ணிக்கிங்க. இந்த பேஜில் ஆல் ரிப்போர்ட்ஸ் அப்படின்னு இருக்கு பாருங்க, இதை கிளிக் பண்ணிக்கிங்க. இந்த பேஜில் நிறைய ஆப்ஷன் இருக்கு. இதில் பாருங்க, ஃபிஃப்த் ஒன்னா Pay Slip அப்படின்னு இருக்கு பாருங்க, இதை கிளிக் பண்ணிக்கிங்க. இதில் செலக்ட் இயர், செலக்ட் மந்த் அப்படின்னு கேட்டிருக்காங்க. செலக்ட் இயர்ல எந்த வருஷத்துக்கு தேவை, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு தேவை. ஸோ அந்த வருஷத்தை கிளிக் பண்ணிக்கிங்க. செலக்ட் மந்த்ல வந்து பார்த்தீங்கன்னா இதில் எந்த மாசத்துக்கு உங்களுக்கு Pay Slip தேவையோ அதை கிளிக் பண்ணிக்கிங்க. ஓகேங்களா? இப்போ நவம்பர் அப்படின்னா நவம்பர் அப்படி கிளிக் பண்ணிட்டு கோ அப்படின்னு சொல்லி கொடுத்துருங்க. கொடுத்தோடனே பாருங்க கீழே வந்துருச்சு பாருங்க, நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு எம்ப்ளாயி ரெகுலர் சேலரினுடைய எனக்கு டவுன்லோட் ஆயிடுச்சு எனக்கு இது. ஸோ இதை கிளிக் பண்ணி உங்கள் டேட் ஆஃப் பர்த் தான் பாஸ்வேர்டு. ஸோ அதை போட்டு இந்த பே ஸ்லிப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணி ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். உங்கள் incometax ஃபார்ம் ஃபில் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.